மதுரை முருக பக்தர்கள் மாநாட்டில் கலந்து கொண்ட கோவை குமரகுருபர சுவாமிகள் மீது வழக்கு. கோவை சிரவை ஆதீனம் குமரகுருபரர் சுவாமிகள் மீது மதுரை அண்ணாநகர் போலீசார் ஐந்து பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்துள்ளனர். இதனை கண்டித்து கோவை சண்டிகேஸ்வர நற்பணி சங்கம் சார்பில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் சுரேஷ்பாபு தலைமையில் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு மாநில முருக பக்தர்கள் பேரவை பொது செயலாளர் முருக ராமமூர்த்தி, ஒருங்கிணைந்த சிவனடியார்கள் திருக்கூட்ட தலைவர் ஆ வே மாணிக்கவாசகம் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். ஆர்ப்பாட்டத்தில் பிரபஞ்ச பீடம் தெய்வ சிகாமணி சுவாமிகள், இந்து மக்கள் கட்சி தலைவர் அர்ஜுன் சம்பத் ஆகியோர் கண்டன உரை எழுப்பினர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் குரு மகா சன்னிதானம் என்பதையும் மறந்து சுவாமிகள் மீது வழக்கு பதிவு செய்ததை கண்டித்தும் வழக்கினை உடனே ரத்து செய்ய வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை முன்வைத்தும் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. முன்னதாக செய்தியாளர்களை சந்தித்த அர்ஜுன் சம்பத் கூறியதாவது: ஆதீனத்தின் மீதான இந்த வழக்கு முருக பக்தர்கள் அனைவருக்கும் நெஞ்சில் தீ வைத்தது போல் இருப்பதாகவும், ஆளுங்கட்சி சார்பில் பழனியில் நடத்தப்பட்ட முருகர் மாநாட்டிலும் பங்கேற்று ஆதீனம் அருளாசி வழங்கியதாகவும், எங்கு முருக பக்தர்கள் மாநாடு நடைபெற்றாலும் குமரகுருபர சுவாமிகள் அங்கு சென்று அருளாசி வழங்கி வரும் நிலையில் அவரை அரசியலுக்குள்ளாக்க வேண்டாம் எனவும் வலியுறுத்தினார். வழக்கு தொடர்ந்த வாஞ்சிநாதன் எனும் வழக்கறிஞர் மத நல்லிணக்கம் என்ற போர்வையில் நக்சல் சிந்தனை கொண்டவர் என்றும், மற்றவர்கள் மீது வழக்கு தொடர்ந்துள்ளது அவர்கள் அரசியல்வாதிகள் என்ற அடிப்படையில், ஆனால் ஆதீனத்தின் மீது வழக்கு தொடர்ந்திருப்பது ஒரு மிரட்டல் நடவடிக்கையாகவே பார்ப்பதாகவும், ஆன்மீக அரசு என கூறிக்கொண்டு ஆன்மீகவாதிகளை எதற்காக துன்புறுத்த வேண்டும் எனவும், இதில் முதல்வர் தனி கவனம் செலுத்தி அவர் மீது பதியப்பட்டுள்ள வழக்கை ரத்து செய்திட வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டார். மேலும் வழக்கை வாபஸ் பெறாத பட்சத்தில் இந்த போராட்டம் தமிழகம் முழுவதும் மிகப்பெரிய ஒரு ஆன்மீக போராட்டமாக உருவெடுத்து அனைத்து அரசியல் கட்சியினரையும் ஒன்றிணைத்து போராடுவோம் எனவும் தெரிவித்தார்.
ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் படிக்கலான்னு முடிவு பண்ணிட்டேன்.
கோர்சஸ்.
இப்போ நான் என்ன பண்ணுறது?
இது எல்லாமே இருக்கிற ஒரு இன்ஸ்டிடியூஷன்ல படிச்சாதான் உன் ஃபியூச்சர் நல்லா இருக்கும். இது Amrita International Institute, Trichy and Coimbatore மட்டும்தான்.
உலகம் முழுவதும் உள்ள முருக பக்தர்கள், கௌமார மடத்தினுடைய சீடர்கள், சுவாமி குமரகுருபர சுவாமிகள் சிரவை ஆதீனம் குருமகா சன்னிதானத்தின் மீது இவர்கள் ஒரு வழக்கை போட்டிருக்கிறார்கள். குருநாதர் மேல வழக்கு போட்டது எல்லா முருக பக்தருடைய மனசுலையும் நெஞ்சில தீ வச்ச மாதிரி இருக்கு. முழுக்க முழுக்க அரசியலுக்கு அப்பாற்பட்டவர் நம்முடைய தவ திரு குமரகுருபர சுவாமிகள். நம்முடைய சிரவை ஆதீனம் கௌமார மடம் நூற்றாண்டு கால பழமையான மடம். உலகமே வியக்கும் வண்ணம் நூத்தி எட்டு ஆண் யானைகளை வைத்து மிகப்பெரிய வழிபாட்டை செய்த மடம் இந்த மடம். தமிழகம் முழுக்க பல கோவில்களுக்கு கும்பாபிஷேகத்தை முன்னின்று நடத்திய மடம்.
நம்முடைய இந்த திருமணத்தின் சார்பாக ஏற்கனவே பல முருக பக்தர்கள் மாநாடு உலகத்தின் பல்வேறு பகுதிகளிலே நடந்திருக்கிறது, தமிழகத்திலே நடந்திருக்கிறது. நம்முடைய குமரகுருபர சுவாமிகள் அருளாட்சிக்கு வந்த பிறகு இந்து சமய அறநிலையத்துறை நடத்திய மாநாடு, ஆளுங்கட்சி நடத்துகிற மாநாடு பழனியில, அந்த மாநாட்டையும் வழிகாட்டி நெறிப்படுத்தி அந்த மாநாட்டிலே பங்கேற்று அந்த மாநாட்டையும் நடத்தி கொடுத்தது நம்முடைய குமரகுருபர சுவாமிகள் தான். முருகபக்தர் மாநாடு எங்க நடந்தாலும் சுவாமிகள் போய் ஆட்சி வழங்குவார். அவருக்கு அரசியல் சாயம் பூச வேண்டிய அவசியம் இல்லை. ஆனா என்ன காரணத்தினாலோ தெரியவில்லை, இது யார் சொன்ன யோசனைன்னு தெரியல. இந்த வாஞ்சிநாதன் என்கிற வழக்கறிஞர் அவர் வந்து மத நல்லிணக்கம் என்கிற போர்வையிலே அவர் வந்து கொஞ்சம் நக்சல் சிந்தனையுள்ள வழக்கறிஞர். அவர் நாத்திகர். அவருக்கு ஒன்றும் முருகர் மேல பக்தியெல்லாம் கிடையாது. அவர்கிட்ட ஒரு புகாரை எழுதி வாங்கி இப்போ அதுல மற்றவங்க மேல வழக்கு போட்டிருக்கிறீங்க, அவங்க அரசியல் அந்த ரீதியா நீங்க பார்க்கலாம். எதற்காக எங்களுடைய குருநாதர் மீது நீங்கள் ஒரு வழக்கை பதிவு செய்ய வேண்டும்? இது அச்சுறுத்தக்கூடிய அல்லது மிரட்டக்கூடிய நடவடிக்கையாக நாங்கள் பார்க்கிறோம். ஏற்கனவே எங்க குருமகா சன்னிதானங்கள் எல்லாருமே தமிழகம் முழுக்க இருக்கிறவங்க எல்லாரும் சேர்ந்து இதற்கு வலிமையான கண்டனத்தை தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் இதிலே சிறப்பு கவனம் செலுத்த வேண்டும். நீங்க ஆன்மீக அரசுங்கிறீங்க, ஆன்மீகவாதிகளை ஏன் துன்புறுத்த வேண்டும்? நம்முடைய முருக பக்தர்களுக்கு அரசியல் கட்சி பேதம் கிடையாது, சாதி மத பேதம் கிடையாது, யாருக்கும் எதிரிகள் கிடையாது. அவங்க அங்க பேசின பேச்சு முழுக்க முழுக்க முருகப்பெருமானின் பெருமைகளை தான் அவங்க அங்க பேசினாங்க. எல்லாரும் நேரலையிலே நம்ம பார்த்திருக்கிறோம். ஆகவே இந்த வழக்கு தமிழகத்தில் இருக்கக்கூடிய எல்லா முருக பக்தர்களையும் மிகப்பெரிய வேதனை அடைய செய்திருக்கிறது. உடனடியாக முதலமைச்சர் இதிலே தலையிட்டு இந்த வழக்கை வாபஸ் பெற வேண்டும். இல்லை என்று சொன்னால் தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய அனைத்து கட்சியினரும், திமுக இருக்கிறவங்களே வருவாங்க இதுக்கு போராட்டத்துக்கு. திமுக இருக்கிற பல நிர்வாகிகளுடைய கோயில் கும்பாபிஷேகங்களை எல்லாம் நடத்தி வச்சது நம்முடைய குருமகா சன்னிதானம் தான் நடத்தி வச்சிருக்கிறாரு.
எங்களோட சனி.
ஆகவே இந்த விஷயத்திலே நம்முடைய அரசாங்கம் உடனடியாக நடவடிக்கை எடுத்து இந்த வழக்கை வாபஸ் பெற வேண்டும். எங்கள் குருமகா சன்னிதானத்திடம் மன்னிப்பு கேட்க வேண்டும். இல்லை என்று சொன்னால் தமிழ்நாடு முழுக்க இந்த போராட்டம் ஆன்மீக போராட்டமாக, அற போராட்டமாக இது மிகப்பெரிய அளவிலே தமிழ்நாடு முழுக்க பெரிய அளவிலே பரவும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். உடனடியாக அரசு இதிலே நடவடிக்கை எடுக்க வேண்டும்.